Kidstamil.
The clever lamb and the strong wolf. புத்திசாலி ஆடும் பலமான ஓநாயும். ஒரு ஊர்ல ரொம்ப சுட்டியான ஆட்டுக்குட்டி ஒன்று இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த குட்டி அங்க இருந்த புற்களை எல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். அந்த புற்கள் எல்லாமே நல்ல ருசியா இருந்ததால அது அந்த புல்லை சாப்பிட்டுக்கிட்டே ரொம்ப தூரமா வந்துருச்சு. ஆனா அது எதுவுமே தெரியாம சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த குட்டிக்கு முன்னாடி ஒரு பெரிய நரி வந்து நின்னுச்சு. அதை பார்த்த குட்டிக்கு பயம் வந்துடுச்சு. அப்போ குட்டி நினைச்சிச்சு, நம்ம எவ்வளவு பயம் இருந்தாலும் இந்த ஓநாய்கிட்ட அதை காமிக்க கூடாது, எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு. அப்போ குட்டி ஓநாயை பார்த்து சொன்னுச்சு, எப்படியும் நீ என்னைய சாப்பிட போற, அதனால நான் நல்ல நிறைய புல்ல சாப்பிட்றேன், அப்போதான் நீ என்னைய சாப்பிட்றப்போ நான் நல்லா ருசியா இருப்பேன், அதனால நீ கொஞ்சம் நான் நல்லா சாப்பிட்ற வரை வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னுச்சு. ஓநாய் சொன்னுச்சு, சரி நீ சொல்றதும் நல்லா தான் இருக்கு, அப்படியே வெயிட் பண்றேன் அப்படின்னு சொன்னுச்சு. இப்போ குட்டி ஓநாயை பார்த்து, எனக்கு கொஞ்சம் டான்ஸ் ஆடுறதுக்கு அனுமதி தரியா, அப்போதான் நான் சாப்பிட்டதெல்லாம் செரிக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கும் ஓநாய் சரி அப்படின்னு சொன்னுச்சு. உடனே அந்த குட்டி டான்ஸ் ஆடவும் செஞ்சது. இப்போ குட்டி சொன்னுச்சு, இங்க இருக்க மணியை கொஞ்சம் ஆட்டி விடுறியா, அப்போதான் நான் நல்லா டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கும் ஓநாய் சரி அப்படின்னு சொன்னுச்சு. ஓநாயும் மணிய நல்லா அடிச்சிச்சு. அந்த சத்தத்தை கேட்ட ஆட்டோட உரிமையாளர் அவரோட ரெண்டு நாய்களையும் அனுப்பி தொலைஞ்ச ஆட்டுக்குட்டிய தேடி கொண்டு வாங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி அந்த ரெண்டு நாய்களும் மணி சத்தம் கேட்ட திசைக்கு வந்தாங்க. அங்கிருந்த ஓநாயை விரட்டி குட்டிய காப்பாத்திட்டாங்க. ஆமா குழந்தைங்களே, நம்ம ஆபத்துல இருக்கிறப்போ பயந்து ஓடக்கூடாது. அந்த இடத்துல நம்ம புத்திசாலித்தனமா யோசிக்கணும். Moral of the story: A little creature can sometime be dominating. சிறு உயிரினம் கூட சில சமயங்களில் ஆதிக்கம் செய்யும்.